பள்ளி கழிவறையின் மோசமான நிலை குறித்து பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமிடம் மாணவன் புகாரளித்த வீடியோ வைரலாகியுள்ளது. @NorShahida89 என்ற எக்ஸ் தள கணக்கில் பதிவேற்றப்பட்ட அவ்வீடியோ மார்ச் 14ஆம் தேதி கமுத்திங் ரமலான் சந்தைக்கு பிரதமர் வருகை மேற்கொண்ட போது எடுக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களிடம் அளவலாவி சென்ற பிரதமர் அங்கு நின்றிருந்த ஆரம்ப பள்ளி மாணவர்களிடமும் நலம் விசாரித்தார். அப்போது யாரும் எதிர்பாராத வகையில் ஒரு மாணவன் தான் படிக்கும் பள்ளியில் 2 கழிவறைகள் உடைந்து விட்டதாகவும் வெறும் 2 கழிவறைகளை மட்டுமே பயன்படுத்த முடியும் என்றும் கூறினான். அதை பொறுமையாக கேட்டுக்கொண்ட பிரதமர் கல்வி அமைச்சர் ஃபட்லினா சீடேக்கின் கவனத்திற்கு அதனை கொண்டு செல்வதாக கூறினார். இவ்வேளையில் அவ்வீடியோவை பதிவேற்றிய பின் அச்சம்பவம் ஒன்றும் நேரடி புகாரல்ல என தெளிவுபடுத்தினார். அம்மாணவர்கள் படிக்கும் பள்ளி குறித்து முதலில் பிரதமர் கேட்டதாகவும் அதற்கு பதிலளிக்கும் வகையிலேயே சம்பந்தப்பட்ட மாணவன் கழிவறை குறித்து பேசியதாகவும் கூறினார்.
Dua rosak, dua boleh pakai. Sekolah Kebangsaan Long Jaafar. Saya banyak staff. Sekolah Kebangsaan Long Jaafar. Dua tandas rosak. Ya. Alright. Okey. Kita semak. Sekejap saya kena call Fadlina lagi.
வீடியோவின் கீழ் கருத்து பதிவிடும் இடத்தில் ஃபட்லினாவும் பின்னர் கருத்து பதிவிட்டது கவனத்தை ஈர்த்தது. பிரதமரிடமே நேரில் புகாரளித்த மாணவனின் தைரியத்தை பாராட்டி வலைத்தளங்களில் பாராட்டு குவிகிறது.
முதலீட்டு பணத்தை மீட்க முடியவில்லையா? கடன் கொடுத்து மாட்டிக்கொண்டீர்களா? அணுகுங்கள் S7 recovery.
மக்கள் மத்தியில் பிரபலமான ETS மின்சார ரயில் சேவை நேற்று ஜொகூர் சிகாமாட்டில் இருந்து பெர்லிஸ் பாடாங் பசாருக்கான தனது வெள்ளோட்டத்தை தொடங்கியது. காலை 7:50 மணிக்கு புறப்பட்டு பிற்பகல் 2:57 மணிக்கு ரயில் தனது இலக்கை அடைந்ததாக KTMB தலைமை செயலதிகாரி ராணி இஷாம் சம்சுடீன் கூறினார். முக்கிய நகரங்களை கடந்து செல்லும் இப்புதிய சேவை சிகாமாட்டின் பொருளாதார நடவடிக்கைகளை ஊக்குவிக்கும் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார். ETS ரயில் சேவை தற்போது சிகாமாட் வரை விரிவுபடுத்தப்பட்டுள்ளதை விளம்பரப்படுத்தும் பணிகள் 3 நாட்களாகவே முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அரசு அலுவலகங்கள், பேரங்காடிகள், மசூதிகள், ரமலான் சந்தைகள் போன்ற மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் அவை நடைபெறுவதாக ராணி கூறினார். இந்த வெள்ளோட்ட பயணத்தை கொண்டாடும் வகையில் சிகாமாட் ரயில் நிலையத்திற்கான EG 9321, EG 9322, EG 9420 மற்றும் EG 9425 ரயில் சேவைக்கு 10 ரிங்கேட் டிக்கெட் கட்டண கழிவும் வழங்கப்படுகிறது.
எனினும் விதிமுறைகளுக்கும் நிபந்தனைகளுக்கும் அது உட்பட்டது. இது தவிர KTMB நிறுவனத்தின் பிரத்யேக நினைவுச் சின்னங்களும் இலவச சுகாதார பரிசோதனையும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. டிக்கெட்டுகளுக்கு KTM கைபேசி செயலியான கேட்ஸ், அதன் இணையதளமான www.ktmb.com.my, KTMB kiosk தானியங்கி இயந்திரங்கள் அல்லது KTMB வாடிக்கையாளர் சேவை மையத்தை 0197791200 என்ற எண்களில் தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்யலாம். மலேசிய வழக்கறிஞர் மன்றத்தின் நிகழ்வுகளில் மதுபானங்களை தடை செய்ய கோரும் தீர்மானம் நேற்றைய அதன் 79ஆம் ஆண்டு பொதுக்கூட்டத்தில் நிராகரிக்கப்பட்டது. சுமார் 400 பேராளர்களில் பெரும்பாலோர் தீர்மானத்தை எதிர்த்து வாக்களித்ததால் அது தோல்வியடைந்தது. மலேசிய வழக்கறிஞர் மன்றமும் அதன் மாநில கிளைகளும் தொடர்ந்து மதசார்பற்றதாகவே விளங்கிட வேண்டும் என தீர்மானத்தை எதிர்த்து வாக்களித்த ஒரு வழக்கறிஞர் கூறினார். மது அருந்துவது கல்லீரல் நோய், போதை பழக்கம் மற்றும் மனநல பாதிப்புகள் போன்ற உடல்நல அபாயங்களை ஏற்படுத்துவதாக அத்தீர்மானம் சுட்டிக்காட்டியது. மன்ற நிகழ்வுகளில் மது அருந்துவது தொழில்முறையற்ற நடத்தையை வழிவகுக்கும் என்பதோடு கெட்ட பெயரையும் கொண்டு வரும். எனவே மதுவை தடை செய்வது மிகவும் இணக்க சூழ்நிலையை உருவாக்கி சில உறுப்பினர்களுக்கு, குறிப்பாக முஸ்லிம் வழக்கறிஞர்களுக்கு அசௌகரியத்தை குறைக்கும் என்றும் தீர்மானத்தில் கூறப்பட்டிருந்தது. இதே போன்றதொரு தீர்மானம் 2017ஆம் ஆண்டும் கொண்டு வரப்பட்டு பெருவாரியான வாக்குகளால் தோற்கடிக்கப்பட்டது. மனுக்கான் தீவில் கடலாமை துன்புறுத்தப்பட்ட சம்பவத்தை சபா சுற்றுலா பண்பாடு சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் கண்டித்துள்ளார். வைரல் வீடியோவில் காணப்படுபவர்களின் செயல்கள் பொறுப்பற்றவை என்பதோடு கடல் பாதுகாப்பு கொள்கைகளுக்கு எதிரானவை என கிறிஸ்டினா லியூ சாடினார். எனவே 1984ஆம் ஆண்டு பூங்கா சட்டத்தின் கீழ் அவ்விவகாரத்தில் கடும் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. கடலாமையை துன்புறுத்திய 5 ஆழ்கடல் முக்குளிப்பாளர்களுக்கும் சுற்றுலா நிறுவனத்துக்கும் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. சுற்றுப்பயணிகளும் தங்களது ஊழியர்களும் நிர்ணயிக்கப்பட்ட வழிகாட்டுதல்கள் மற்றும் விதிமுறைகளுக்கு ஏற்ப நடந்து கொள்வதை உறுதி செய்யுமாறு அனைத்து சுற்றுலா நிறுவனங்களையும் அமைச்சர் கேட்டுக்கொண்டார். நிர்ணயிக்கப்பட்ட பூங்கா பகுதிகளுக்கு உள்ளேயோ அல்லது வெளியேயோ இருந்தாலும் சரி, வனவிலங்கு மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டங்களை அமல்படுத்துவதில் சபா அரசு ஒருபோதும் சமரசம் செய்து கொள்ளாது என கிறிஸ்டினா திட்டவட்டமாக கூறினார். வைரலான வீடியோவில் முக்குளிப்பாளர்கள் ஒரு கடலாமையை பிடித்து தொந்தரவு செய்வதை காண முடிகிறது. அதனை இயற்கை ஆர்வலர்களும் முன்னதாக கண்டித்திருந்தனர்.
ஷா ஆலாமில் இருந்து கிள்ளான் நோக்கி செல்லும் கூட்டரசு நெடுஞ்சாலையின் 6.5வது கிலோமீட்டரில் ஐசிடி அருகே உள்ள மேம்பாலத்தில் இருந்து விழுந்த பெண் ஒருவர் மரணமடைந்தார். நேற்று பிற்பகல் 3 மணி வாக்கில் அச்சம்பவம் நிகழ்ந்ததாக வடகில்லான் போலீஸ் தலைவர் எஸ். விஜயராவ் கூறினார். தகவல் கிடைத்து சம்பவ இடம் விரைந்த ரோந்து போலீசார் சாலையில் ஒரு பெண் விழுந்து கிடப்பதை கண்டனர். எனினும் உடன் வந்த ஷா ஆலாம் மருத்துவமனையின் மருத்துவ பணியாளர்கள் அப்பெண் உயிரிழந்ததை உறுதிப்படுத்தினர். மேம்பாலத்தில் இருந்து விழுந்தவரை அவ்வழியே சென்ற வாகனமும் மோதியது தொடக்கக்கட்ட விசாரணையில் கண்டறியப்பட்டது. எனினும் அவர் எந்த நாட்டவர் என்பது இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. இந்நிலையில் அச்சம்பவம் திடீர் மரணமாக வகைப்படுத்தப்பட்டதாக விஜயராவ் கூறினார். சிலாங்கூர் கில்லானாஜயாவில் உள்ள ஆரம்ப பள்ளியொன்றில் ஆட்டிசம் குறைபாடு கொண்ட 7 வயது மாணவன் துன்புறுத்தப்பட்டதாக புகார் எழுந்துள்ளது. மாணவர் மேலாண்மை உதவியாளரால் அச்சிறுவன் துன்புறுத்தப்பட்டதாக டிக்டாக்கில் வீடியோ வைரலாகியுள்ளது. இதையடுத்து பெட்டாலிங் ஜெயா குற்ற புலனாய்வுத்துறை விசாரணை அறிக்கையை திறந்துள்ளதாக மாவட்ட போலீஸ் தலைவர் ACP Shahrul Nizam Jaafar தெரிவித்தார். பாதிக்கப்பட்ட மாணவனின் தாயாரும் போலீசிடம் வாக்குமூலம் அளித்துள்ளார். 2001 சிறார் சட்டத்தின் கீழ் அச்சம்பவம் விசாரிக்கப்படுகிறது. தகவல் தெரிந்தோர் அருகிலுள்ள போலீஸ் நிலையங்களை தொடர்பு கொண்டு விசாரணைக்கு உதவுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
முதலீட்டு பணத்தை மீட்க முடியவில்லையா? கடன் கொடுத்து மாட்டிக்கொண்டீர்களா? அணுகுங்கள் S7 recovery.
Philippines தலைநகர் மணிலாவில் இருந்து கோலாலம்பூர் புறப்பட்ட மலேசிய ஏர்லைன்ஸ் விமானத்தின் ஒரு இயந்திரம் தீப்பற்றியதால் அது மீண்டும் புறப்பட்ட இடத்திற்கே திரும்பியது. வெள்ளிக்கிழமை மாலை நிகழ்ந்த அச்சம்பவத்தில் பறவை மோதியதில் இயந்திரம் தீப்பிடித்ததாக நம்பப்படுகிறது. எனினும் அதில் எவரும் காயமடையவில்லை என பயணி ஒருவர் உறுதிப்படுத்தினார். அந்த MH705 விமானம் மணிலா நினோய் அகினோ அனைத்துலக விமான நிலையத்தில் பாதுகாப்பாக தரையிறங்கியது. நடுவானில் இயந்திரத்தில் தீ ஏற்பட்ட புகைப்படத்தை எக்ஸ் தளத்தில் @டசுன் எகோடா என்ற பயணி பகிர்ந்துள்ளார். தங்களின் பாதுகாப்பை உறுதி செய்த மலேசிய ஏர்லைன்ஸ் விமான நிறுவனத்துக்கு அவர் நன்றியும் தெரிவித்துக் கொண்டார். அவரின் கருத்துக்கு பதிலளித்த மலேசிய ஏர்லைன்ஸ், நீங்கள் பாதுகாப்பாக இருப்பது மகிழ்ச்சி என்றும் அந்த இக்கட்டான சூழ்நிலையை புரிந்து கொண்டதற்கு நன்றி என்றும் கூறியது. எதிர்பாராமல் நடந்த அச்சம்பவத்துக்கு வருத்தம் தெரிவித்த அந்த தேசிய விமான நிறுவனம் பயணிகளின் பாதுகாப்பே முக்கியம் என்றது.
விமானத்தின் இடப்பக்க இயந்திரத்தில் இருந்து தீப்பிழம்பும் புகையும் வெளியேறும் வீடியோவை பிலிப்பீன்ஸ் வான் போக்குவரத்து செய்தித்தளம் முன்னதாக வெளியிட்டதும் குறிப்பிடத்தக்கது.
ஒரு லொகேஷன், 10 ஃபெஸ்டிவல்ஸ், 100க்கும் அதிகமான பிரபலங்கள், 200க்கும் அதிகமான பூத்கள், 1000த்திற்கும் அதிகமான போட்டியாளர்கள், 1,00,000 வாடிக்கையாளர்கள். மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் the largest indoor Deepavali expo என பெயர் பதித்த கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South East Asia Bollywood Festival and Indian Trade Expo 26 மார்ச்ல இருந்து 1 ஏப்ரல் வரை சுத்ரமால் ஜோபாரு ஜோரில். எதிர்பாராததை எதிர்பாருங்கள், திரண்டு வாருங்கள். Let's create lasting memories.
Ipoh மேருராயாவில் உள்ள மேரு இடாமான் அடுக்குமாடி குடியிருப்பின் நீச்சல் குளத்தில் மூழ்கி சீனாவை சேர்ந்த 17 வயது பையன் நேற்று உயிரிழந்தான். தீயணைப்பு மீட்பு படை வந்து பார்த்தபோது 1.2 மீட்டர் ஆழமுள்ள அந்த நீச்சல் குளத்தின் அடியில் அம்மாணவனின் உடல் குறுக்காக அசைவற்று கிடந்தது. மருத்துவ குழு வரும் வரை தீயணைப்பு வீரர்கள் CPR முதலுதவி சிகிச்சை வழங்கினர். எனினும் அங்குள்ள அனைத்துலக பள்ளி மாணவனான அப்பையன் உயிரிழந்ததை சம்பவ இடம் விரைந்த மருத்துவ குழு உறுதிப்படுத்தியது. மாணவனின் சடலம் மேல் நடவடிக்கைக்காக போலீசிடம் ஒப்படைக்கப்பட்டது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.